எங்க சர்ச்சில் எல்லாம் திருப்பலி முடிஞ்சதுக்கு அப்புறமாக நான் போய் வாசல்ல நின்னுப்பேன். எல்லாரும் வெளியில போறப்போ அவங்கள விஷ் பண்ணி அனுப்பிப்பேன். அப்படி அவங்கள விஷ் பண்ணி அனுப்புற வேளையில ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, எனக்கு ஒரு டவுட் ஃபாதர். ஒருத்தங்க என்கிட்ட கேட்டாங்க, அவங்க கத்தோலிக்கர் கிடையாது, பிற மதத்தினர். அவங்க கேட்குறாங்க, நான் ஜெபிச்சா என்னுடைய ஜெபம் கேட்கப்படுமா? இதற்கான ஒரு தெளிவான பதிலை அந்த அம்மா கிட்ட நான் சொன்ன அதே பதிலை உங்களுக்கும் சொல்லுகிறேன். அன்னைக்கு ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எதற்கு தெரியுமா? நீ அடுத்தவர்களுக்கு ஆசியாக விளங்கும்படிக்கு. நம்மெல்லாம் யாரு? ஆபிரகாமினுடைய வழித்தோன்றல்கள். ஆபிரகாமின் வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய நாம் அத்தனை பேரை ஆண்டவர் ஆசீர்வதித்து இருக்கிறார். அவரது ஆசீர் மூலமாக, யார் அந்த அவர்? ஆபிரகாம். ஆபிரகாமினுடைய ஆசி மூலமாக நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இப்போ இந்த ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு நாம படித்து இருக்கக்கூடிய மொத வாசகம் என்ன தெரியுமா சொல்லுது? இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜனங்களும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர் நமக்காக சிலுவையில் மரித்து அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு. ஆகவே எந்த மதத்தினராக இருந்தாலும் காரியம் இல்லை. ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களது ஜெபம் கேட்கப்படும், உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். எனவே உங்களுக்குள் எந்த ஒரு டவுட்ஸும் வேண்டாம். உங்ககிட்ட யாராவது வந்து கேட்டா கூட, நாங்க ஜெபிச்சா உங்க கடவுள் எங்களது வேண்டுதல்கள் நிறைவேற்றி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா கூட தைரியமாக சொல்லுங்க. நிச்சயமாக அவர் பாகுபாடு வேறுபாடு பார்க்கிற தெய்வம் கிடையாது. யார் கேட்டாலும் அவர் நிச்சயம் ஆசிர கொடுப்பார் அப்படின்னு நல்ல செய்தியை சொல்லுங்க. அப்படி உங்களது நல்ல செய்தியை கேட்கின்றவர்கள் ஆசிரை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய ஆசிர் வந்து சேரும். ஆமென்.